ஆகாஷவாணி. செய்திகள். வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். ஃபிஜி சென்றுள்ள குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அந்நாட்டு அதிபர் மற்றும் பிரதமருடன் இருதரப்பு பேச்சுக்கள் நடத்தவுள்ளார். நாட்டின் கிராமப்புறங்களில் உள்ள மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த மத்திய அரசு தாராளமாக கடனுதவி வழங்கி வருவதாக நிதித்துறை இணையமைச்சர் திரு பங்கஜ் சௌத்ரி தெரிவித்துள்ளார். முப்படைகளின் தளபதி ஜெனரல் அனில் சௌஹான் தலைமையில் இன்று புதுதில்லியில் முப்படைகளின் நிதி மாநாடு நடைபெறுகிறது. வடகிழக்கு மாநிலங்களில் இன்று மிக கனமழை பெய்யக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் பேட்மிண்டன் போட்டியின் வெண்கலப் பதக்கத்திற்கான ஆட்டத்தில் இந்தியாவின் லக்ஷயா சென் இன்று மலேசியாவின் லீ ஜி ஜியாவை எதிர்கொள்கிறார். இனி விரிவான செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு இரண்டு நாள் அரசுமுறைப் பயணமாக ஃபிஜி சென்றுள்ளார். அந்நாட்டின் நாடி விமான நிலையத்தில் ஃபிஜியின் துணை பிரதமர் திரு வில்லியம் கவோகா, ஃபிஜிக்கான இந்திய தூதர் திரு பி எஸ் கார்த்திகேயன் உள்ளிட்டோர் வரவேற்றனர். திருமதி திரௌபதி முர்மு ஃபிஜி நாட்டின் அதிபர் திரு வில்லியம் கட்டன்யுவரே, பிரதமர் சித்திவேனி ரபோகா ஆகியோரை சந்தித்து இருதரப்பு பேச்சுக்கள் நடத்தவுள்ளார். ஃபிஜி நாடாளுமன்றத்திலும் குடியரசுத் தலைவர் உரையாற்றவுள்ளார். அங்குள்ள இந்திய வம்சாவளியினர் அளிக்கும் வரவேற்பு நிகழ்ச்சியில் பங்கேற்கும் அவர் காந்தி நினைவு கல்லூரி நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்கிறார். நாடியில் உள்ள ஸ்ரீ சிவசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலுக்கும் சென்று குடியரசுத் தலைவர் வழிபாடு செய்யவுள்ளதாக அங்குள்ள எமது செய்தியாளர் ஸ்ரீசாய் தெரிவிக்கிறார். நாட்டின் கிராமப்புறங்களில் உள்ள மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த மத்திய அரசு தாராளமாக கடனுதவி வழங்கி வருவதாக நிதித்துறை இணை அமைச்சர் திரு பங்கஜ் சௌத்ரி தெரிவித்துள்ளார். மக்களவையில் இன்று துணை கேள்விகளுக்கு பதிலளித்த அமைச்சர், இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு கிராமப்புற கடன் திட்டங்களுக்கு ஏழு லட்சத்து முப்பதாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டதாகவும், இந்த ஆண்டு பட்ஜெட்டில் இருபத்தைந்து லட்சத்து நாற்பத்தாறாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறினார். விவசாயிகள் கடன் அட்டை திட்டத்தின் கீழ் பயிர்க்கடனாக ஒன்பது லட்சத்து எண்பத்து இரண்டாயிரம் கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். விவசாயிகளின் நலன்களுக்காக பல திட்டங்களை அரசு செயல்படுத்தி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். பிரதமரின் அனைவருக்கும் வங்கிக் கணக்கு திட்டத்தின் கீழ் ஐம்பத்து இரண்டு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு புதிதாக வங்கிக் கணக்குகள் தொடங்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். முத்ரா மற்றும் ஸ்டார்ட் அப் திட்டத்தின் கீழ் இளைஞர்களுக்கு தொழில் தொடங்க கடனுதவி வழங்கப்பட்டு வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். இந்த ஆண்டு பட்ஜெட்டில் இளைஞர்களின் செயல்திறனை மேம்படுத்த பணியிடை பயிற்சி அளிப்பதற்கான திட்டம் தொடங்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். முத்ரா திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் கடன் உச்சவரம்பு பத்து லட்சத்திலிருந்து இருபது லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளதையும் அமைச்சர் திரு பங்கஜ் சௌத்ரி சுட்டிக்காட்டினார்.
மாநிலங்களவையில் இன்று பல்வேறு கட்சிகளின் உறுப்பினர்கள் பொது முக்கியத்துவம் வாய்ந்த கேள்விகளை எழுப்பினர். பிஜேபி உறுப்பினர் திரு சமித் பட்டாச்சாரியா பங்களாதேஷிலிருந்து மேற்குவங்க மாநிலத்திற்குள் அதிக அளவில் தொழிலாளர்கள் ஊடுருவி வருவது குறித்து பிரச்சினை எழுப்பினார். பூகோள ரீதியாக ஊடுருவல்களுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருப்பதாக கூறிய அவர், இதனை தடுக்க அம்மாநில அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். மாநில அரசு எல்லைப் பகுதியில் ஊடுருவல்களை தடுக்க எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று அவர் தெரிவித்தார். பாதுகாப்புக்கு இது ஒரு அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் திரு சமித் பட்டாச்சாரியா குறிப்பிட்டார். ஆழ்துளை கிணறுகளை அமைப்பவர்கள் முறையாக பராமரிக்காமல் அதனை திறந்தே வைத்திருப்பதால் குழந்தைகள் உயிரிழக்கும் சம்பவங்கள் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் அதிகம் நிகழ்வதாக பிஜேபியின் திருமதி தர்ஷனா சிங் கூறினார். குழந்தைகளின் உயிரிழப்பை தடுக்க கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். வளைகுடா நாடுகளுக்கான விமான கட்டணங்கள் அதிக அளவில் உயர்த்தப்பட்டிருப்பதாக கேரளாவைச் சேர்ந்த காங்கிரஸ் உறுப்பினர் திருமதி ஜெபி மேத்தர் தெரிவித்தார். வளைகுடா நாடுகளுக்கு ஏழை எளிய நடுத்தர குடும்பங்களைச் சேர்ந்த தொழிலாளர்கள் அதிக அளவில் பணிபுரிய செல்வதால் விமான கட்டணங்களை குறைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். நாட்டில் புற்றுநோயால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக ஆம் ஆத்மி கட்சியின் திரு சஞ்சய் சிங் தெரிவித்தார். இதுகுறித்த விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்தவும் நோய் சிகிச்சைக்கான திட்டங்களை திறம்பட செயல்படுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். கேரள மாநிலம் வயநாட்டில் ஏழாவது நாளாக மீட்புப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. நிலச்சரிவில் புதையுண்ட உடல்கள் எடுக்கப்பட்டு வருகின்றன. நூற்றுக்கணக்கானவர்களை தேடும் பணி நடைபெற்று வருகிறது. மீட்புப் பணிகளுக்காக கூடுதலாக ராணுவத்தினரும் சிறப்பு பயிற்சி அளிக்கப்பட்ட நான்கு மோப்ப நாய்களும் மீரட்டிலிருந்து விமானம் மூலம் கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அடையாளம் காணப்படாத அறுபத்து ஏழு உடல்கள் இன்று முறைப்படி அடக்கம் செய்யப்பட உள்ளதாக வயநாட்டில் உள்ள எமது செய்தியாளர் அருண் வின்சென்ட் தெரிவிக்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்களின் சிறப்பு அம்சங்கள். இந்த புதிய சட்டங்கள் நீதியில் மட்டுமே கவனம் செலுத்துகிறதே தவிர தண்டனையில் அல்ல. பயங்கரவாத செயல் வரையறுக்கப்பட்டுள்ளது. சிறார்களுக்கு எதிரான குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரை கடுமையாக தண்டிக்கும் சட்டப் பிரிவுகள். ஏழு ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட தண்டனைக்கான வழக்குகளில் தடயவியல் விசாரணை கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நபர் எல்லை வரையறையின்றி எந்த ஒரு நீதிபதி முன்பும் ஆஜர்படுத்தும் முறை.
முப்படைகளின் நிதி மாநாடு முப்படைகளின் தளபதி ஜெனரல் அனில் சௌகான் தலைமையில் இன்று புதுதில்லியில் நடைபெறுகிறது. முப்படைகளின் நிதி தொடர்பான அனைத்து விஷயங்கள் குறித்தும் இம்மாநாட்டில் விவாதிக்கப்படவுள்ளது. ராணுவத்துக்கான நிதி ஒதுக்கீட்டை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துவது, ராணுவ தளவாட கொள்முதலில் உள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பது உள்ளிட்ட முக்கிய விஷயங்கள் இம்மாநாட்டில் விவாதிக்கப்படவுள்ளன. பாதுகாப்புக்கான நிதி ஆலோசகர், கொள்முதல் பிரிவின் தலைமை இயக்குநர், பாதுகாப்பு அமைச்சகத்தின் மூத்த அதிகாரிகள், பாதுகாப்பு கணக்காய அலுவலக அதிகாரிகள், ஒருங்கிணைந்த நிதி ஆலோசகர்கள் உள்ளிட்டோர் இந்த மாநாட்டில் பங்கேற்கின்றனர்.
அமெரிக்காவிடமிருந்து எஃப் பதினாறு ரக போர் விமானங்களை கொள்முதல் செய்துள்ளதாக யுக்ரைன் தெரிவித்துள்ளது. இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ள அந்நாட்டு அதிபர் திரு விளாடிமிர் செலன்ஸ்கி தங்கள் நாட்டுக்கு உதவி வரும் டென்மார்க், நெதர்லாந்து, அமெரிக்கா ஆகிய நாடுகளுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். அமெரிக்காவிலிருந்து கொள்முதல் செய்துள்ள எஃப் பதினாறு ரக விமானங்கள் யுக்ரைன் விமானப்படைக்கு வலு சேர்க்கும் என்று அங்குள்ள ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ரஷ்ய தாக்குதலிலிருந்து தங்களை தற்காத்துக் கொள்ள இது பேருதவியாக இருக்கும் என்று யுக்ரைன் ராணுவத்தின் மூத்த அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பாதுகாப்பு காரணங்களுக்காக அமர்நாத் யாத்திரை இன்று ஒருநாள் மட்டும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. புலனாய்வு அமைப்பினர் அளித்த தகவலின் அடிப்படையில் பகவதி நகர் முகாமிலிருந்து யாத்ரீகர்கள் செல்வது நிறுத்தப்பட்டுள்ளது. ஜம்முவின் அக்னூர் பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து அளித்து வந்த அரசியல் சாசனத்தின் முன்னூற்று எழுபதாவது பிரிவு நீக்கப்பட்டதன் ஐந்தாவது ஆண்டு நிறைவு தினத்தையொட்டி ஜம்மு பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ஆர் எஸ் புரா பகுதியில் இந்நாளை கொண்டாடும் வகையில் பிஜேபியினர் பேரணி ஒன்றை நடத்துகின்றனர். இதில் மத்திய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி கலந்து கொள்கிறார். வடகிழக்கு மாநிலங்களில் இன்று மிக கனமழை பெய்யக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. நாகாலாந்து, மணிப்பூர், மிசோரம், திரிபுரா, மேற்குவங்கம் மற்றும் சிக்கிம் மாநிலங்களில் இன்று கனமழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொங்கன், கோவா, மத்திய பிரதேசம், மேற்கு ராஜஸ்தான், கிழக்கு உத்தரப்பிரதேச பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர், தில்லி பகுதிகளில் ஒருவார காலத்திற்கு ஆங்காங்கே மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உத்தரகாண்டில் நாளையும் நாளை மறுநாளும் மிக கனமழை பெய்யக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாட்டின் கிழக்கு பகுதிகளில் ஒருவார காலத்திற்கு இடியுடன் கூடிய லேசான மழை பெய்யக்கூடும் என்றும் அருணாச்சல் பிரதேசத்தில் இம்மாதம் ஏழு, எட்டு தேதிகளில் மிக கனமழை பெய்யக்கூடும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இஸ்ரேல் மீது ஈரான் மற்றும் ஹெஸ்புல்லா அமைப்பு பதில் தாக்குதல் நடத்தக்கூடும் என்றும் இதுகுறித்து ஜி ஏழு நாடுகள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்றும் அமெரிக்கா வலியுறுத்தியுள்ளது. அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஆண்டனி பிளிங்கன் ஜி ஏழு நாடுகளின் வெளியுறவுத்துறை அமைச்சர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இந்த தகவலை தெரிவித்துள்ளார். போர் பதற்றத்தை தணிப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டியதன் அவசியத்தையும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்காவில் உருவாகியுள்ள புயல் இன்று புளோரிடா மாகாணத்தின் வளைகுடா பகுதியில் ஹரிகேன் முதல்நிலை சூறாவளியாக தரைப்பகுதிக்கு வரும் என்று அங்குள்ள சூறாவளி எச்சரிக்கை மையம் தெரிவித்துள்ளது. புளோரிடா, ஜார்ஜியா, தெற்கு கரோலினா உள்ளிட்ட மாகாணங்களில் சூறைக்காற்றுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தரைப்பகுதியில் மூன்று மீட்டர் உயரத்திற்கு எழுந்துள்ள சூறாவளி அப்பகுதியில் கடும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புளோரிடா மாகாணத்தில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட தேசிய மீட்புப் படையினரை பணியமர்த்துவதற்கு அம்மாகாண ஆளுநர் உத்தரவிட்டுள்ளார். புளோரிடாவின் சில பகுதிகளில் உள்ளவர்கள் வேறு பகுதிகளில் தங்க வைக்கப்படுவதற்கும் ஆளுநர் உத்தரவிட்டுள்ளார். ஜார்ஜியா, தெற்கு கரோலினா மாகாண ஆளுநர்கள் சூறாவளி காரணமாக அங்கு அவசர நிலையை பிரகடனப்படுத்தியுள்ளனர்.
பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியை நினைவுகூரும் வகையில் புதிய தபால் தலையை இந்திய அஞ்சல் துறை இன்று வெளியிடுகிறது. தில்லியில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. பாரிஸ் ஒலிம்பிக் பேட்மிண்டன் போட்டியின் வெண்கலப் பதக்கத்திற்கான ஆட்டத்தில் இந்தியாவின் லக்ஷயா சென் இன்று மலேசியாவின் லீ ஜி ஜியாவை எதிர்கொள்கிறார். இன்று நடைபெறவுள்ள மகளிர் மல்யுத்தப் போட்டியின் அறுபத்தெட்டு கிலோ எடைப்பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்தியாவின் நிஷா தாகியா பங்கேற்கிறார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஃபிஜி சென்றுள்ள குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அந்நாட்டு அதிபர் மற்றும் பிரதமருடன் இருதரப்பு பேச்சுக்கள் நடத்தவுள்ளார். நாட்டின் கிராமப்புறங்களில் உள்ள மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த மத்திய அரசு தாராளமாக கடனுதவி வழங்கி வருவதாக நிதித்துறை இணையமைச்சர் திரு பங்கஜ் சௌத்ரி தெரிவித்துள்ளார். முப்படைகளின் தளபதி ஜெனரல் அனில் சௌஹான் தலைமையில் இன்று புதுதில்லியில் முப்படைகளின் நிதி மாநாடு நடைபெறுகிறது. வடகிழக்கு மாநிலங்களில் இன்று மிக கனமழை பெய்யக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக் பேட்மிண்டன் போட்டியின் வெண்கலப் பதக்கத்திற்கான ஆட்டத்தில் இந்தியாவின் லக்ஷயா சென் இன்று மலேசியாவின் லீ ஜி ஜியாவை எதிர்கொள்கிறார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.